அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களுக்கு பல அருட்கொடைகளை அந்தந்த காலகட்டத்தில் தந்து கொண்டே தான் இருக்கின்றான். நாளை மறுமையில் இந்த அருட்கொடைகளை பற்றி நிச்சயமாக நாம் விசாரிக்கப்படுவோம். அதனால் அல்லாஹ் தந்த அருட்கொடைகளை சரியாக பயன்படுத்தி இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டிலும் வெற்றி பெற முயற்சி செய்வோம். இப்போ நாம் எந்த மாதத்தில் இருக்கிறோம்? புனித மாதமான muharram மாதம். இந்த muharram மாதமும் ஒரு அருட்கொடை தான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்த அருட்கொடை. எந்த விதத்துல இது அருட்கொடைனா, புனித மாதத்துல நாம வழக்கமா மற்ற நாட்கள்ல நம்ம சின்னதா ஒரு அமல் செய்றோம். பொதுவா ஒரு நன்மை செஞ்சா அதுக்கு பிரதிபலனா 10 மடங்கு முதல் 700 மடங்கு வரை கூலிகள் கொடுக்கப்படும். இது நார்மலான நாட்கள்ல அல்லாஹ் அந்த எண்ணத்தை பொறுத்து கூலிகளை தருவான். ஆனா கண்டிப்பா ஒரு நன்மை செஞ்சா 10 நன்மை கண்டிப்பா கிடைக்கும், அதற்கு மேலேயும் கிடைக்கும், நாம செய்யற அந்த நிய்யத்தை பொறுத்து. இதுவே புனித மாதங்கள்ல நாம சின்னதா ஒரு அமல் செஞ்சாலும் அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதே போல பாவங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற நாட்கள்ல நாம ஏதாவது தவறு செஞ்சா அதற்கு கூலியாக தண்டனையாக ஒரு தண்டனை தான் நம்மளுக்கு கிடைக்கும். புனித மாதத்துல பாவங்கள் செஞ்சா எக்ஸ்ட்ரா தண்டனைகள் கிடைக்கும். அதை உணர்ந்து பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். நாளை மறுமையில ஒரு சின்ன ஒரு நன்மைக்காக நாம ரொம்ப அலைவோமா, அதாவது நிறைய நன்மைகள் இருந்துட்டு ஒரு நன்மையால நரகம் போற மாதிரி இருக்குமா, அந்த நன்மை கிடைக்காதா சொல்லிட்டு ஏங்குவோமா. அது இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்ல சிறப்பான மாதங்கள்ல நாம செய்யும் அமல்களை மூலமா சம்பாதித்து கொள்ளலாம். நமக்கு அல்லாஹ் தந்த வாய்ப்பு இது, அருட்கொடை இது. இதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. muharram மாதம் இப்போ போன மாதம் முடிஞ்சு போனது துல்ஹஜ் மாதம், அதுவும் ஒரு புனித மாதம் தான். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் நிறைய அமல்களை செஞ்சு நன்மைகளை சேர்த்து வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே நிறுத்திடாம, அதோட நிறுத்தாம இன்னும் கண்டினியூ பண்ணுங்க. இந்த muharram மாதம் முழுக்க உங்களால எவ்வளவு அமல்கள் செய்ய முடியுமோ, எவ்வளவு திக்ருகள் எடுக்க முடியுமோ நல்லா அதிகமா அமல்களை செஞ்சு நிறைய நன்மைகளை சேர்த்து வச்சுக்கிங்க. ஏன்னா நம்ம என்னதான் நிறைய நன்மைகள் சேர்த்து வச்சாலும் நாம செஞ்ச ஏதாவது ஒரு அநீதியின் காரணமாக, பாவத்தின் காரணமாக நாளை மறுமையில அந்த நன்மைகள் எல்லாம் குறைய வாய்ப்பு இருக்கு. அதை மனசுல வச்சுக்கிட்டு நான் நிறைய அமல்களை செஞ்சுட்டேன் இது போதும்னு சொல்லிட்டு அந்த மனசு உங்களுக்கு என்னைக்குமே வராம இன்னும் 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 நிறைய அமல்களை செஞ்சு நிறைய நன்மைகளை சேர்த்து வைங்க. உண்மையான அந்த இக்லாஸோட நீங்க செய்யுங்க. நிச்சயமா அந்த நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு நிறைவா கிடைக்கும்.
இப்போ நம்ம muharram மாதத்தில் என்ன துவாக்கள் ஓதலாம், என்ன திக்ருகள் எடுக்கலாம் சொன்னால் சிறப்பான துவாக்கள் எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே ஓதுங்க. குறிப்பாக அந்த தஸ்பீஹ் இருக்குது பார்த்தீங்களா, அல்லாஹ்விற்கு பிடித்த தஸ்பீஹ், சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதை அதிகமாக ஓதுங்க. அது போல் சின்ன துவாவாக இருக்கும், ஆனால் பலன்கள் நிறைய இருக்கும். அது போன்ற துவாக்களை ஓதுங்க. அந்த வகையில் இன்னைக்கு நான் சிறந்த ஒரு கலிமாவை சொல்ல போகிறேன். இந்த கலிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு டெய்லியும் 100 முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. 100 முறை நீங்கள் ஓதுனா முழுமையான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நாளே உங்களுக்கு அந்த நன்மையை அல்லாஹ் தந்துடுவான். அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த கலிமாவிற்கு. இந்த கலிமாவை 100 முறை சொல்றதால 5 நன்மைகள் நமக்கு அல்லாஹ் வாரி வழங்குகின்றார். அதில் முதல் நன்மை, 10 அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமான கூலிகள் நமக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அடிமை என்பது விடுதலை செய்த அதெல்லாம் இல்லவே இல்லை. சஹாபாக்கள் காலத்தில் அது இருந்தது. எல்லாமே போட்டி போட்டுக்கொண்டு அந்த ஒரு நன்மையை செஞ்சாங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பு இருக்கு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சாதாரணமாக தரான் இந்த ஒரு கலிமாவை 100 முறை சொல்றதால. ரெண்டாவது நன்மை என்னன்னா 100 நன்மைகள் நமக்கு எழுதப்படும். மூன்றாவது நன்மை, 100 தீமைகள் அழிக்கப்படும். 100 நன்மைகள் நமக்கு வந்துட்டு 100 தீமைகள் போதுன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ நமக்கு ஒன்றுமே இது புரியாது. நாளை மறுமையில் இது நம்மளுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். அடுத்ததாக அன்று மாலை வரை ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாக்கும் ஒரு அரணாக இந்த ஒரு கலிமா இருக்கும். ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு பெறுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் ஷைத்தான் தான். அவன் தூண்டிவிட்டு தான் நம்ம தப்பு தவறுகளை எல்லாமே செய்கிறோம். நமக்குள்ளே இருக்கிற கோபம் வருது, பொறாமை இருக்கு, எல்லாமே ஷைத்தான் தான் காரணம். அந்த ஷைத்தான் கிட்ட இருந்து நமக்கு பாதுகாவல் கிடைச்சாலே போதும், நிறைய நன்மை காரியங்களை இன்னும் அதிகமாக நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அது சுலபமாக இந்த கலிமாவை 100 முறை சொல்றதால நமக்கு கிடைக்குது. அடுத்து கடைசியாக, இதைவிட சிறந்த அமலை யாராலையும் கொண்டு வர முடியாது. இதை 100 முறை இந்த கலிமா நம்ம ஓதுறதால நம்ம தான் அமல்கள் செய்வதில் முதல் இடத்துல இருப்போம். நம்ம தாண்டி ஒருத்தவங்க போனோம்னா ஒன்று இந்த கலிமாவை 100 முறைக்கும் அதிகமாக ஓதியவர்களாக இருக்க வேண்டும், இல்லைன்னா இதை விட சிறந்த ஒரு நற்செயலை செய்பவராக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு இருந்தால் தான் நம்மளை தாண்டி போக முடியும். அவ்வளவு சிறப்புகள் அடங்கிய கலிமா. இப்போ இந்த கலிமாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு டெய்லியும் 100 முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர்.
அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன, அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன். இந்த ஒரு துவாவில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்கிறோம்? லா இலாஹ இல்லல்லாஹ். உலகில் முதன் முதலாக தோன்றிய ஒரு வார்த்தைனா அது லா இலாஹ இல்லல்லாஹ் தான். ஆதம் நபி முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை கூறிய வார்த்தை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த ஒரு சின்ன ஒரு வார்த்தைக்கு. ஒருத்தவங்க இஸ்லாத்துக்கு வரணும்னா இந்த ஒரு வார்த்தையை மனப்பூர்வமாக சொன்னால் போதும், அவங்க ஒரு முஸ்லீம் ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வார்த்தை இது. இந்த வார்த்தையை சொல்றதால தான் அல்லாஹ் நமக்கு இவ்வளவு கூலிகளை தருகிறான். இது தனியாக நீங்கள் சொன்னாலே உங்களுக்கு அவ்வளோ கூலிகள் கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம இத்தனை வார்த்தைகளை சேர்த்து சொல்கிறோம். அல்லாஹ் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது, புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது, எல்லாவற்றின் மீதும் அவன் வலிமையுள்ளவன் சொல்லிட்டு அல்லாஹ்வை இன்னும் அதிகமாக நம்ம புகழ்ந்து சொல்கிறோம். அதனால தான் இந்த சின்ன ஒரு வார்த்தையை சொல்றதால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உடனடியாக 5 வித நன்மைகளை நமக்கு தருகின்றான். இது போன்ற கலிமாக்களை இந்த சிறப்பான மாதங்களை மட்டும் நீங்கள் எடுத்து ஓதாம ஒவ்வொரு நாளும் எடுத்து ஓதுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓதும் போது நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில ஏற்படும். ஜும்மா நாளில் இன்னும் அதிகமாக ஓதுங்க. இது போன்ற புனித மாதத்தில் வெறும் 100 முறையோடு நிறுத்திடாம காலை ஒரு 100 முறை, மாலை ஒரு 100 முறை, இன்னும் டைம் இருந்தால் உங்களுக்கு ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு 100 முறை சொல்லிட்டு நீங்கள் ஓதி வரும்போது இந்த புனித மாதத்தை கண்ணியப்படுத்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும். இதன் மூலமாக அல்லாஹ்வின் நேசம் நமக்கு கிடைக்கும். மற்ற நாட்களில் விட இந்த புனித மாதங்கள்ல எதுக்காக நாம இன்னும் கொஞ்சம் சிரமப்பட்டு அமல்களை செய்கிறோம்? இந்த மாதம் புனித மாதம் சொல்லிட்டு அல்லாஹ் சிறப்பித்து உள்ளான், நாம அதை கண்ணியப்படுத்தணும் சொல்லிட்டு அல்லாஹ்விற்காக நாம கொஞ்சம் சிரமப்படுறோம். ரமதான் மாதத்துல எப்படி நம்ம சிரமப்பட்டு அமல்களை செய்கிறோம்? நிறைய அமல்கள் நமக்கு செஞ்சுட்டு நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு காரணத்துக்காக தானே. அதுபோல இது போன்ற நாட்களும் நாம செஞ்சு அல்லாஹ்வின் அன்பை பெற முயற்சிக்க வேண்டும். நிறைய நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். சாதாரணமாக விட்டுடாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, muharram 10 வரைக்கும் கொஞ்சம் நல்லா அமல்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா விட்டுடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. muharram 30 நாள் இருக்குன்னா அந்த 30 நாட்களும் சிறந்த நாட்கள். ஒவ்வொரு மணி நேரமும் நமக்கு நிறைய நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய நேரங்கள். அதை சரியா பயன்படுத்திக்கணும். ஒரு நொடியை கூட வீணாக்காம எவ்வளவு அதிகமா அமல்களை செஞ்சு நன்மைகளை சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ அதிகமா செய்யுங்க. இதன் மூலமாக உங்க வீட்டில் இருக்க எல்லா முசீபத்துக்கள், கஷ்டங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா விலக ஆரம்பிக்கும். நீங்க செய்யற ஒரு சின்ன அமலை கூட அல்லாஹ் கண்டிப்பா வீணாக்க மாட்டான். அதை விட பல மடங்கு கூலிகளை உங்களுக்கு அல்லாஹ் அள்ளி தருவான். நம்பிக்கையுடன் ஓதுங்க. இன்ஷால்லா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஒன்றும் இல்லாமல் போகும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.